அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் அல்ஹம்துலில்லாஹில்லதீ நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனுமினு பிஹி வனதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் வியாழக்கிழமை அசருடைய தொழுகையை தொழுதுவிட்டு அதே இடத்தில் அமர்ந்தவர்களாக இந்த சக்தி வாய்ந்த இந்த வார்த்தையை கூறி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்தால் அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு மிகவும் வேகமாக அல்லாஹ் பதில் வழங்குகின்றான். அதே போன்று அல்லாஹ்வினுடைய உதவிகளை பெற்றுத்தரக்கூடிய மிகவும் அற்புதமான ஒரு திக்ரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த திக்ர் இருக்கின்றதே மிக முக்கியமான ஒரு திக்ராக இருந்து கொண்டிருக்கின்றது. அதாவது அல்லாஹினுடைய உதவிகளை நம்மிடம் கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய மிகவும் அற்புதமான திக்ர். யார் இதனை ஓதுகிறார்களோ அல்லாஹ் அவருக்கு உடனே பதில் வழங்குகின்றான். துஆ கபூலாகக்கூடிய மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு வார்த்தை. யக்கீனோடு இஹ்லாஸோடு ஓதி பாருங்கள், நிச்சயமாக அல்லாஹ் உங்களுக்கு பதிலளிப்பான். நாம் துஆக்களை கேட்கக்கூடிய நேரத்தில் யக்கீனோடு இஹ்லாஸோடு நாம் துஆக்களை கேட்க வேண்டும். அவ்வாறு கேட்கக்கூடிய துஆக்களே அல்லாஹ்விடத்திலே கபூலாகும். நாம் துஆக்களை ஓரிரு தடவை கேட்டுவிட்டு நான் அல்லாஹ்விடம் துஆக்களை கேட்டேன், என்னுடைய துஆ கபூலாகவில்லை என்று கூறுவதை விட தொடர்ச்சியாக நம்முடைய துஆக்கள் கபூலாகும் வரை நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்மை கைவிட மாட்டான். நம்முடைய துஆக்களுக்கு அல்லாஹ் நிச்சயமாக பதில் வழங்குவான். அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். நாம் அல்லாஹ்விடம் உதவி தேடினால் நிச்சயமாக அல்லாஹ் நமக்கு உதவி செய்வான். அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான், தொழுகையை கொண்டும் பொறுமையை கொண்டும் என்னிடம் உதவி தேடுங்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடுகின்றான். நாம் பொறுமையாக இருந்து அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனைகளுக்கு பதில் வழங்குவான். என்ன திக்ர் என்றால், ஹாமீம் லா யுன்சரூன், ஹாமீம் லா யுன்சரூன் என்று வரக்கூடிய இந்த திக்ரை, இந்த வார்த்தையை அதிகமாக ஓதுவோம். நூறு தடவைகளாவது ஓதி நாம் அல்லாஹ்விடம் பிரார்த்தனை செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் நம்முடைய பிரார்த்தனைகளுக்கான பதிலை வழங்குவான். நம்முடைய நிலைமைகளை அல்லாஹ் சீராக்குவான். நம்முடைய எல்லா விடயங்களையும் அல்லாஹ் சீராக்கி தருவான்.